ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சகோதர ஒற்றுமை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னமாக இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம், மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். இன்றைய சூழ்நிலையில் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை தனிப்பட்ட முறையினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை என்பது காலகாலத்துக்கும் முக்கியமானது. நமது இதிகாச புராணங்களான ராமாயணம், மகாபாரதம் சகோதர சகோதர ஒற்றுமை பற்றித்தான் முழுக்க முழுக்க சொல்லியிருக்கும் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சகோதர ஒற்றுமையை எப்படி ஏற்பட போகிறது என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள்தான் சகோதர சகோதரிகள். சக உதிரம் என்பதுதான் சகோதரன் என்பதே அர்த்தம். ஒரு காலத்தில் ஐம்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு குழந்தைகள் இருந்தார்கள். இன்று படிப்படியாக குறைந்துவிட்டு கிட்டத்தட்ட இரண்டு இல்லை என்றால் ஒன்று என்ற லெவலில் தான் இருக்கிறது. அந்த ஒரு குழந்தைக்கு சகோதர ஒற்றுமை என்பது என்னவென்றே தெரியாது, அது வேற விஷயம். சகோதரர்களாக சகோதரிகளாக இருக்கின்றவர்கள் கூட பலர் சமுதாயத்தில் நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக ஒட்டு உறவு இல்லாமல் இருக்கின்றார்கள். எந்த ஒரு விசேஷங்களிலும் கூட முறையாக அழைப்பதில்லை. சகோதர சகோதரிகளை எந்த ஒரு நிகழ்வுகள் இருந்தாலும், அதாவது வந்து திருமணமோ கிரகப்பிரவேசமோ பிறந்த நாள் விழாக்களோ அல்லது ஒரு தொழில் சார்ந்த கூட்டங்களிலோ அல்லது ஒரு பணியில் இருந்து ஓய்வு பெறு ஓய்வு பெறுகிறார் என்று வைத்து கொண்டாலும் ரிட்டையர்ட் ஆகும் பொழுது நடத்துகின்ற ஃபங்க்ஷன்களிலோ எதிலுமே சகோதர சகோதரிகள் கூட கூப்பிடாம கூப்பிடாமல் தவிர்த்து விடக்கூடிய பலரை நாம் பார்க்கின்றோம். தனது செல்வத்தையும் செல்வாக்கையும் தனது பக புகழையும் பணத்தையும் தான் குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். அதாவது தான் மனைவி, தனது மக்கள், குழந்தைகள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். மற்றவர்கள் குறிப்பாக சகோதர சகோதரிகள் கூட அனுபவிக்க அனுமதிப்பதில்லை. சகோதரன் சகோதரி என்று வெளியிடத்தில் கூட அறிமுகப்படுத்த தயங்கக்கூடிய மக்களையும் நான் பார்க்கிறோம். தனது கூட பிறந்தவர்களே இவர்களால் தகுந்த உதவி செய்யாதவர்கள் மற்ற நண்பர்களுக்கோ இந்த சமுதாயத்திற்கோ எப்படிப்பட்ட உதவிகளை செய்வார்கள் என்பது அவரவர்கள் மனதிற்கே தெரிந்த விஷயமாகும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர உறவு என்பது இறைவனால் கொடுக்கப்படுகின்ற சொந்தம். அது நாம் தான் யா இறைவன் நாம் தான் விரும்பி இவர்தான் அண்ணன், இவர்தான் அக்கா, இவர்தான் தம்பி, தங்கை என்று கிடைக்கக்கூடிய உறவுகள் அல்ல. அது நம் விதிவசத்தால் இவர் அண்ணனோ அக்காவோ அண்ணனோ தம்பிகளோ பிறக்கின்றார்கள். ஒரு தாயில் வயிற்றில் பிறந்து ஒரு பாலை உண்டு உறவாடி ஒட்டி உறவாடி ஒரு பிற்காலத்தில் திருமண வயதிற்கு பிறகோ ஒரு சிலர் திருமணத்திற்கு முன்னாலோ சகோதர உறவு என்றால் என்ன என்று கேட்கின்ற அளவிலே பலரை நாம் இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். ஒரு சிலர் ரொம்ப குறுகிய அளவில் பர்சன்டேஜாக சகோதர ஒற்றுமை நாம் சமுதாயத்தில் பார்க்கின்றோம்.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் நீங்கள் உங்களுடைய கௌரவத்தை காட்டக்கூடாது. நீங்கள் பதவியில் இருக்கலாம், பெரும் செல்வந்தராக இருக்கலாம், அல்லது பெரிய படித்த மேதையாக மேதையாக இருக்கலாம், சமுதாயத்தில் நீங்கள் போற்றக்கூடிய இடத்தில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நான் இந்த நிலையில் இருக்கிறேன் பார் என்கின்ற வார்த்தை மனதாலும் கூட நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் நிச்சயமாக காட்டக்கூடாது. அது நிச்சயமாக மிகப்பெரிய தவறு, அது சாஸ்திர விரோதம். காரணம், அவர் உங்கள் உடன் பிறந்தவர்கள், அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கை, அவர்களிடத்தில் நீங்கள் உறவைத்தான் நீங்கள் முதன்மைப்படுத்த வேண்டுமே தவிர நான் இந்த இடத்திலே இருக்கிறேன் என்பது அவரிடத்தில் உங்களுடைய பெருமையை பேசினால் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பதை நீங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். சகோதர ஒற்றுமை இருப்பதற்கு என்ன காரணம், இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதுதான் நாம் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இப்போது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்படி இருந்தால் நிச்சயமாக சகோதர ஒற்றுமை இருக்கும், இப்படி இருந்தால் சகோதர ஒற்றுமை இருக்காது, இப்படி இருந்தால் தொட்டும் தொடாமலும் போவார்கள் என்ற அளவிலே தான் இன்று சமுதாய இந்த சமுதாயம் இருக்கின்றது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர ஒற்றுமை என்பது, சகோதர பாசம் என்பது இன்றியமையாதது. நிச்சயமாக ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து என்றால் சொல்வார்கள், தான் ஆடவில்லை என்றாலும் தான் சதையாடும் என்று சொல்கின்றவர்களை நாம் பார்க்கிறோம். அப்படி கஷ்டப்படும் காலத்தில் உதவி பண்ணக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். கஷ்டப்பட்டு கேள்விப்பட்டு எங் எங்கே வந்து நம்மை ஒட்டி கொள்வார்களோ, பணம் கேட்பார்களோ, வேறு விதமான உதவி கேட்பார்களோ என்று எனக்கு தெரியாது என்று ஒதுங்குபவர்களையும் நாம் அனைவரையும் நாம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த அனுபவங்கள் நூறு சதவீதம் இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அதெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றி தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படி அந்த சகோதர ஒற்றுமை இருக்கிறது, சகோதர ஒற்றுமை ஏன் குலைந்து போகிறது என்பதை இப்போது நாம் மேஷ லக்னம் முதல் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் மேஷம் முதல் மீன லக்னம் வரை ஒவ்வொன்றாக இப்போது நாம் பார்ப்போம். சிம்ம லக்னத்திற்கு இளைய சகோதரனும் மூத்த சகோதரருடைய உறவும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். சிம்ம லக்னத்திற்கு மூன்று கூடியவர் சுக்கிரன், அவரே பத்து கூடியவரும் ஆகிறார். அந்த சுக்கிரன் மூன்றிலே ஆட்சி பெற்று வலிமையுடன் இருந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்ந்தால் இளைய சகோதரனால் சகல விதமான சௌபாகியமும் நன்மைகளும் ஏற்படும். உடன் குரு சம்பந்தப்பட்டாலும் குருவினுடைய பார்வை மூன்றாம் வீட்டுக்கும் மூன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனுக்கும் கிடைத்தால் உங்களுடைய தம்பி மிகப்பெரிய விஐபி ஆகும். தங்கையோ தங் தம்பியோ இருந்தால் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய அளவிலே சாதனை படைத்து பேரும் புகழும் சகலவிதமான சௌபாகியங்களுத்துடன் சாதனை கட்டாயம் படைக்கக்கூடிய மனிதராக இருப்பார். இதில் கூடுதல் விசேஷம் என்னவென்றால், சிம்ம லக்னத்திற்கு சகோதரக்காரகன் செவ்வாய் யோகக்காரகன். ஆனால் சகோதர உறவு என்பது சிம்ம லக்னக்காரர்களுக்கு நிச்சயமாக மற்ற கடகலக்னக்காரர்களைப் போல அதிகமாக இருக்கும். தான் ஆடாவிட்டாலும் தான் சதையாடும் என்கின்ற பழமொழி நிச்சயமாக சிம்ம லக்னக்காரர்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அதற்கு அடிப்படை காரணம், சிம்மத்திற்கு செவ்வாய் யோகக்காரகன், அவர் சகோதரக்காரகன் என்பதால் சகோதர பற்றும் சகோதர பாசமும் மற்றவர்களை காட்டிலும் அதிகமாக இருக்கும். அந்த வகையிலே மூன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் சகோதரக்காரனுக்கும் பெரிய பகை இல்லை, சமம் என்கின்ற அளவிலே இருப்பதினால் மூன்றாம் வீட்டு அதிபதி வலிமையாக இருந்தால் அவர் எட்டிலே இருந்தாலும் பரவாயில்லை, பதினொன்னிலே மற்ற ஐந்திலே நட்பு வீடுகளில் இருந்தாலும் உடன் செவ்வாயோ குருவோ சம்பந்தப்பட்டிருந்தால் நிச்சயமாக சகோதர உறவு மிக மிக அற்புதமாகவும் யோகமாகவும் இருக்கும் என்பதே உண்மை. அதே வேளையில் அவர் ரெண்டிலே நீசமடைந்து நீச பங்கம் அடையாமல் இருந்து சனி ராகு கேது சம்பந்தப்பட்டால் இளைய சகோதரன் மூலமாக எல்லா விதமான சங்கடங்களும் ஒரு சில அசிங்கம் அவமானங்களும் பெற்று அவரும் வாழ்க்கையில் பெரிய அளவில் முன்னுக்கு வராமல் உங்களையும் சங்கடப்படுத்தி உங்களுடைய பண விஷயத்திலோ மற்ற விஷயங்களையோ அல்லது விரோதம் செய்து கொண்டு எல்லா வகையிலும் உங்களை சங்கடங்களையும் ஒரு சில அசிங்கம் அவமானங்களையும் கட்டாயம் சந்திக்க நேரிடும் என்பது மிக தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். அவர் வலிமையாக இருந்தால் மிகப்பெரிய சாதனையாளராகும். மாறாக அவர் நீசமடைந்தோ மற்ற வகையில் ஆறு எட்டு ஆறு பன்னெண்டில் மற்ற வகையில் அவர் மிகவும் பலவீனம் பெற்று குறிப்பாக சனியுடனும் ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டால் நிச்சயமாக இளைய சகோதரர் மூலமாக பெரிய நன்மை கிடைக்காது என்பது உண்மை. சகோதரக்காரன் செவ்வாயுடன் சனியும் ராகு கேதுவும் சம்பந்தப்பட்டாலும் சகோதர உறவு நிச்சயமாக பாதிக்கப்படும். இது எல்லாமே அந்தந்த தசாபுத்தியில் நடக்கும் என்பது மிக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அவர் மூன்றிலோ பத்திலோ எட்டிலோ ஆட்சி ஆட்சி உச்சம் பெற்று குறிப்பாக செவ்வாய் குரு சம்பந்தப்பட்ட இளைய சகோதரன் இருந்தால் உங்களுடைய சகோதரன் நிச்சயமாக இந்த சமுதாயத்தில் மற்றவர்களால் பா மற்றவர்களால் பார்த்து பாராட்டக்கூடிய பேர் புகழ் அடையக்கூடிய மிகப்பெரிய விஐபியாக வருவார். அது நிச்சயமாக அந்த தசாபுத்தியில் நடக்கும். தசாபுத்தியே இல்லை என்றால் கூட இந்த அமைப்பின் மூலமாக உங்கள் தம்பி சாதகமான ஒரு பெரிய அளவிலே பெரிய அளவிலே நிச்சயமாக இருப்பார் என்பது நூறு சதவீத உண்மையாகும். இப்பொழுது மூத்த சகோதர ஸ்தானத்தை பற்றி நாம் பார்க்கலாம். சிம்ம லக்னத்திற்கு ரெண்டு பதினொன்று கூடியவரே புதனை ஆகின்றார். பதினொன்றாம் இடம் மூத்த சகோதர ஸ்தானாதிபதி ஆகின்றது. உங்களுடைய ராசிக்கு, அதாவது உங்களுடைய லக்னத்திற்கு மூத்த சகோதரன் நிஜம் அதிகமான நட்பு உடையவர். உங்கள் லக்னத்திற்கு செவ்வாய் சகோதரக்காரன் நட்பாய் ஆனவர். ஆனால் பதினோராம் வீட்டிற்கு செவ்வாய் பகை, அதாவது புதனுக்கு பகையானவர். இருந்தாலும் இரண்டு சாதகமாக இருப்பதினால் இந்த புதன் பதினொன்னிலே ஆட்சி பெற்றாலும் ரெண்டிலே ஆட்சி உச்சங்கள் பெற்றாலும் மற்ற வகையில் ஐந்திலேயோ மற்ற வகையில் பத்திலோ அல்லது ஒன்பதிலே கூட இருந்து சாதகமாக இருந்து குருவினுடைய தொடர்பும் செவ்வாயினுடைய தொடர்பும் லக்னநாதன் சூரியனுடைய தொடர்பு இருந்தால் மூத்த சகோதரனால் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். உங்களுக்கு ஒன்று என்றால் தந்தை ஸ்தானத்திலிருந்து உங்களை அவர் நிச்சயமாக கை தூக்கி விடுவார். சகோதரனாக இருந்தாலும் சரி, சகோதரியாக இருந்தாலும் சரி, உன் உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு ஒன்று என்றால் நிச்சயமாக அவர்கள் துடி துடித்து விடுவார்கள். உங்களுக்கு ஒன்று என்றால் உடனே ஓடோடி வந்து நிற்பார்கள். அது பண உதவியோ சரீர உதவியோ எதுவாக இருந்தாலும் உங்களை குழந்தை போல் பார்த்து கொள்வார்கள். எல்லா வகையான நன்மையும் முன் பதினோராம் இடத்த அதிபதி பலம் பெற்று, அதாவது புதன் மேலே சொன்ன குரு சுக்கிரன் செவ்வாய் சம்பந்தப்பட்டால் உங்களுக்கு அவர் தந்தை ஸ்தானத்திலே இருந்து எல்லாத்தையும் பார்த்து கொள்வார் என்பதே உண்மை. மாறாக அவர் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தோ அல்லது நீச, அதாவது எட்டிலே நீசமடைந்தோ மற்றபடியாக பன்னெண்டிலே மறைந்தோ அல்லது ஆறிலே மறைந்தோ குறிப்பாக சனியுடனும் ராகு கேதுவுடனும் சம்பந்தப்பட்டால், அதுவும் விரையாதிபதி சந்திரனுடன், அதுவும் நீச்ச சந்திரனுடன் சம்பந்தப்பட்டாலோ அல்லது நாளிலே இருந்து கூட அவர் நீச்ச சந்திரனுடன் சம்பந்தப்பட்டாலோ மூத்த சகோதரனால் உங்களுக்கு ஒரு நன்மையும் இருக்காது. நன்மை இல்லை என்றாலும் பரவாயில்லை, நிச்சயமாக வீண் விரோதம் வரும், பண விரயம் வரும். கட்டாயம் சிறிய விஷயங்களுக்கெல்லாம் பெரிதாக்கி உறவே இல்லை என்ற அளவுக்கு அவர் உங்களை விட்டு மிகவும் விலகி விடுவார் அல்லது ஒதுங்கி விடுவார். எந்த பிரயோஜனமும் இருக்காது என்பது தெளிவு. அதே வேளையில் முதலில் சொன்னது போல சகோதரக்காரகன் செவ்வாயுடன் ராகுகேதும் சனியும் சம்பந்தப்பட்டாலும் நிலைமை இப்படித்தான் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆக மூத்த சகோதர ஸ்தானாதிபதி புதன் வலிமை பெற்று சகோதரக்காரகன் செவ்வாயும் வலிமை பெற்றால் சிம்ம லக்னக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் அண்ணனோ அக்காவோ அவர்கள் எதுவாக இருந்தாலும் கடைசி காலகட்டம் வரையும் உங்களுடைய உறவு அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் சகோதர பாசத்துடனும் நிச்சயமாக இருக்கும் என்பதே அடிப்படை விஷயமாகும். மீண்டும் நான்காம் வீட்டின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை மேஷலக்னம் ஆரம்பித்து மீனலக்னம் வரை என்பதை பார்க்கலாம். நான்காம் வீட்டின் மூலமாக கல்வி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், உடல் சுகம் போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படிப்பட்ட சுப பலன்கள் ஏற்படுகிறது, ஏன் சுப பலன்கள் ஏற்படவில்லை என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் விரைவாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.